பார்த்தீங்கன்னா சோபிகாவுக்கு வந்து சித்தி, நீங்கள் நினைக்கிற மாதிரி அம்மா இல்லை. ரித்திகாவுக்கு வந்து அம்மா, சோபிகாவுக்கு நான் அம்மா இல்லை.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தானே?
Hi friends.
Okay friends.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான்
உங்க Durga Gandhi, Rithika Sobhika. இல்ல, துர்கா ரித்திகா சோபிகா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா 2 நாள் ஆச்சு vlog போட்டு. சரி இன்னைக்கு ஒரு vlog போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ரொம்ப போர் அடிச்சதுங்களா, அதனால வந்து மதியம் சமைக்கல. போர் அடிச்சாலாம் சமைக்காமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே
போலாம். என் மார்போடு சாய் வந்த மயக்கம் போதும், என் மரனோடு சேர்த்து வலிகள் தேரும்.
நான் மட்டும் ஸ்கூல் ட்ரெஸ் போடுறேன், நீ மட்டும் கலர் ட்ரெஸ் போடுறிய.
நாங்க தான் உங்க மேல உட்கார்ந்து
ஆ
ஃபர்ஸ்ட்
ஆ.
நெக்ஸ்ட் பேக் கட்டிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் எப்படி வந்தீங்க? அப்படின்னு ஃபாஸ்டா வந்தீங்க. நெக்ஸ்ட் பீச் ஆடிடுச்சுன்னு சொன்னேனே. இதான் என் பேக் நான் வச்சிருக்கல, அந்த இடத்துல தான் வீடு இருக்கு. இங்க நிறைய இதுதான் அந்த கல்லுக்குழி.
ம்.
இதான் அந்த பாக்ஸ்.
ம்.
திடீர்னு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் இங்க பாருங்க, பாருங்க.
பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன்.
கொஞ்சம் ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட்
இங்கே பாரு, நான் பிள்ளைய தான் பெத்தனா இல்லை என்ன பெத்தனா எனக்கே தெரியல. ஆ ஆ மயக்கம் போட்டு உழுவு போடுறதுக்கா நீ? ரித்திகா வேணாம், வயிறு வலிக்கும், கம்முன்று.
8 முடிஞ்சு. சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
இங்க ஒன்று ஆடுது, அங்க ஒன்று குட்டிக்காரன் அடிக்குது. அந்த இந்த பாட்டு டன் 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 டன், அந்த சாமி போடு. இல்ல இப்போ ஒன்று பார்த்தோம்ல, டரரரரரரா, டரரரரா. இப்படி காலு டரரரரரரர, டரரரரா. இதுதான் நாங்க வாங்கின சிக்கன் பிஸ்ஸா.
அம்மா, என்னம்மா இங்க பிளாக் கலர்ல ஏதோ இருக்கு?
அது வந்து அப்படிதான்.
நீ தான் அங்க போயிரு.
உங்க நான் கட் பண்ணலாம். இப்போ பீஸா சாப்பிட்டு நீங்க எங்க போறீங்க?
3 பீஸா.
ஏன்?
அப்பா இல்ல.
அப்பா ஏமாத்திரலாமா? ஏன் சோபி, நீ சொல்லு, அப்பா ஏமாத்திரலாமா? அப்பாக்கு எடுத்து வைக்கலாமா? நீ தாண்டி குண்டு மிட்டாய், பொண்டு மிட்டாய், செல்ல மிட்டாய். அப்பா ஏமாத்திரலாமா? அதான் நினைச்சேன், உன் வாயிலிருந்து வராது. எது பிடிமா?
அம்மா நம்மகிட்ட பீஸா கட் பண்ணுறதே இருக்குது, அது எங்கே இருக்குன்னு தான் தெரியல.
ஆமா, அங்க வச்சுக்கிறீங்க அந்த இதுல அந்த
கேக் செய்கிறதுல இருக்கும். ஒரு காலத்தில் நானும் பீஸா செஞ்சேன்.
ஆ, எப்ப செஞ்சீங்க?
அம்மா இப்படி அம்மா நீயே அசிங்கப்படுத்தலாமா?
எப்பமா செஞ்சீங்க? செய்யவே இல்லை. செய்யற சரி செய்யறேன்.
நான் செஞ்சேன், ஒரு தடவை செஞ்சிருக்கேன்.
எங்களுக்கு தரவே இல்லை.
நீ ஸ்கூல் போன டைம்ல.
ம், நீ பொய் சொல்றீங்க. எப்பயுமே சப்ஸ்கிரைபர்ஸ் பொய் சொல்ற, உண்மையை தான் சொல்லணும். அது பற்றி சப்ஸ்கிரைப்.
உண்மையிலுமே நான் செஞ்சேன்.
சப்ஸ்கிரைப். எனக்கு இது. எனக்கு இது.
ஏய் கம்முன்னு இந்த சொல்லு. 3 பீஸா? என் புருஷனோட பீஸையும் சேர்த்து நானே சாப்பிட்டுட்டா? இங்கே பாருங்க, இது எனக்கு, இது எங்கள் வீட்டுக்காருக்கு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அம்மா செஞ்ச பீஸா கடையில் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நல்லா இருக்கு, பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு. ரித்திகா சைனா கறி எங்கே போனான்? ரித்திகா
அம்மா கத்தி எடுத்துக்கிட்டா ப்ளீஸ்.
ம். ஏ பீஸாவை யார்கிட்ட போக்கில் சாப்பிடுவா?
பாதியா கட் பண்ணணும்.
ஏ கையில் எடுத்து சாப்பிடு, சூப்பராக இருக்கும். அக்கா சாப்பிட்ற மாதிரி. இங்கே பாரு, இங்கே சாப்பிட்டு பன்னு சாப்பிட்ற. என்ன பண்ணுறீங்க? ரெண்டு பேர் போஸ்ட் கொடுங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்க,
திருட்டு மொழி.
இங்கே பாரு, திருட்டு மொழியா. சோபிமா, நிறைய பேர் சொல்றாங்க நீங்க வந்து சோபிகா வந்து நல்லா ஏமாத்துறீங்க. சொல்றது கேள, கமெண்ட் பண்றாங்க, நீங்க சோபிகா வந்து ஏமாத்துறீங்க, ரித்திகாவுக்கு தான் எல்லாமே வாங்கி தரீங்க, சோபிகா நல்லாவே பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு நீ என்னம்மா நினைக்கிற? நீங்க கேட்டதுக்கான கேள்வி சோபிகாவே பதில் சொல்லுவா.
இல்ல
உனக்கு ஒண்ணுமே வாங்கி தர்றது இல்லையா?
வாங்கி தரீங்க.
பாப்பாவுக்கு தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தருமா? நிறைய ட்ரெஸ்ஸு அப்படியா?
இல்லை.
அப்புறம் நீங்க பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா, எங்க சோபிக்கு தான் ட்ரெஸ்ஸு ஜாஸ்தி. ஏன் சோபி? எங்க சோபிக்கு அவ்வளோ ட்ரெஸ் இருக்கு. இந்த பிள்ளை பாவங்க, இந்த பிள்ளைக்கு மிஞ்சி போனா ஒரு 5-6 செட்டு துணி தான். அன்னைக்கு எங்க தன்வந்துக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு, அன்னைக்கு ஒரு 3 செட்டு பாப்பாக்கு 3 டிஷர்ட் எடுத்து வந்திருந்தா, அன்னைக்கு யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சோபிகா வந்து நீங்க நல்லா ஏமாத்துறீங்க, ரித்திகாவுக்கு தான் எல்லாமே வாங்கி தரீங்க, சோபிகாக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறீங்கன்ட்டு.
இதுதான்.
எங்க இப்போ ட்ரெஸ்ஸு கடைக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம் அப்படின்னா, ரித்திகாவோட வேல்யூ வெறும் 500 தான். எங்கள் சோபிகாவோட வேல்யூ 2500, அதுக்கும் மேலே தான் இருக்கும். ரித்திகாவுக்கு ரோட்டு கடையில் எடுத்துருவோம், சோபிகாவுக்கு எப்பயுமே போத்தீஸ் தான். ஏன்னா அப்போ தான் அவளுக்கு வந்து ட்ரெஸ்ஸு செட் ஆகுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் சோபிக்கு பார்த்தீங்கன்னா நிறையா, நான் எங்கே போனாலுமே சோபிகா ட்ரெஸ் எடுத்துருவேன். அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதில்ல. ரித்திகாவுக்கு என்னைக்காச்சும் பர்ச்சேஸ் போனோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த பாவப்பட்டதுக்கு ஒரு 2 சட்டை எடுத்துருவேன். அதை போய் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க. அது இல்லாமல் நான் பெத்த பிள்ளைங்க 2 பேருமே, நான் எப்படிங்க 2 பிள்ளைங்களையும் வேற வேறையே பார்ப்பேன்?
ம், நான் என்ன ரித்திகாவுக்கு அம்மா, சோபிகாவுக்கு சித்தியா? ம், இதான் தம் டைட்டில். இதான் சக்குன்னு சொல்லிட்டு என் பீஸா ஆர்டர் போடு ஆட்டையை போட்டுட்டு இருக்கியா நீ? இங்கே பாருங்க, நான் வந்து சோபிகாவோட சித்தி. இருமா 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 இருமா, இப்போ சீரியஸாக சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா சோபிகாவுக்கு வந்து சித்தி, நீங்கள் நினைக்கிற மாதிரி அம்மா இல்லை. ரித்திகாவுக்கு வந்து அம்மா, சோபிகாவுக்கு நான் அம்மா இல்லை. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோக்குள்ளே போய் பாருங்க. எப்படி?
போய் போய்.
ஏம்மா, நான் உனக்கு அம்மா இல்லைன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நீ நானும் தான் ஜெராக்ஸாக இருக்குமே. ஐயோ கடவுளே, எங்கம்மா பொட்டு கீழே வந்துருச்சு. இந்த பிள்ளை எனக்கு வாங்கிட்டு வந்து பொட்டு பாரு, கீழே வந்துருச்சு. நீங்கள் கேட்குற கேள்விலாம் ஓகே, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக கேட்டிங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் வந்து நம்ம கஷ்டமாக இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. ரெண்டுமே என் பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஏதோ சித்தியாக நடந்துக்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து சோபிகா வந்து யாரோ ஒரு பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறீங்க. சோபிகாவுக்கு தெரியும். உன் மனசாட்சி தொட்டு சொல்லுமா, நான் கொஞ்ச நேரம் எதுவுமே பேசல. உனக்கு தெரியும், நீ சொல்லு.
என்ன சொல்றது?
என்ன உனக்கெல்லாம் கிடைக்குது, என்ன ரித்திகா கிடைக்கல?
தெரியலம்மா.
ஆ சரி, இப்போ ஒரு செப்பல், உங்ககிட்ட எத்தனை செப்பல் இருக்கு?
1, 2, 3, 4 செப்பல்.
ஷூ?
ஷூ வந்து 2 ஷூ. நான் ஸ்கூல் ஷூ தான் 3.
இருக்குது.
அப்போனா 7.
4 செட்டு செப்பல் இருக்கு சோபிகாட்ட. அப்புறமா பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸ்க்கு போடுற மாதிரி 2 செட்டு ஷூ இருக்குது. அது பிங்க் கலரு. அப்புறம் ஒரு 2 செட்டு ஷூ இருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா வெளியில வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டால் போட்டுக்கிறதுக்காக ஒரு ஹீல்ஸ் வச்ச ஷூ இருக்கு.
ம்.
மொத்தத்தில் 4 3 7 7 செப்பல் வந்து 7 செட்டு, 7 ஜோடி செப்பல் வந்து சோபிகாட்டு இருக்கு.
7. ம்.
இந்த பாவப்பட்ட பிள்ளைகிட்ட ஒரே ஒரு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு செருப்பு, ஒரே ஒரு ஊருக்கு போகிறதுக்கு செருப்பு, அது அதே செருப்பு தான். டான்ஸ் கிளாஸுக்காக ஒரு ஷூ, டான்ஸ் கிளாஸுக்கு ஒரு ஷூவும் ஒரே ஒரு ஜோடி செருப்பு. எங்கள் சோபிகா ஊருக்கு போனாலும் அதே செருப்பு தான். சரி சரி, எங்கள் ரித்திகா ஊருக்கு போனாலும் அதே செருப்பு தான், வெளியில் போனாலும் அதே செருப்பு தான், எங்கே நடந்தாலும் அதே செருப்பு தான். டான்ஸ் கிளாஸ் போனால் மட்டும் ஒரு செட்டு ஷூ. அந்த பிள்ளைக்கு மொத்தத்தில் ஒரு ஷூ ஒரு செருப்பு. இந்த பிள்ளைக்கு நான் எல்லாமே வாங்கி வாங்கி தரேன். இந்த பிள்ளைகிட்ட 7 செட்டு இருக்குங்க. எங்கள் வீட்டிலலாம் நான் இருக்கிறப்ப 50 ரூபா செருப்பு வாங்கி தருவாங்க. அது பிஞ்சு போனால் போய் செருப்பு தைச்சி கொண்டு வந்து திரும்ப அந்த செருப்பே கொடுப்பாங்க. அப்புறம் வேற ஸ்கூல் யூனிஃபார்மு.
ம்.
நான் இதெல்லாம் சொல்லணும்னு இல்லை, சரி நீங்கள் கேட்டீங்கிறதா சொல்கிறேன். இப்போ யூனிஃபார்ம் பார்த்தீங்கன்னா சோபிகாவுக்கு வருஷம் வருஷம் தைச்சிருவோம், சரிங்களா? வருஷத்துக்கு வருஷம் தைச்சிருவோம். 2 வருஷம் 3 வருஷம் இந்த மாதிரிலாம் வச்சுக்க மாட்டோம், வருஷம் வருஷம் தைச்சிருவோம். இந்த பாப்பாவுக்கு அவங்க அக்கா போட்ட ட்ரெஸ்ஸு இந்த பாப்பாவுக்கு.
எல்லா வீட்லயும் தங்கச்சிங்க பாவப்பட்டவங்க. என் மவளுக்கு எங்க 70 ரூபா 80 ரூபா போட்டு ஒரு 4 டிஷர்ட் வாங்கிட்டு வந்ததுக்கு நீங்க சோபிகாவை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, ரித்திகாவை தான் நல்லா பாத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டீங்களே. எங்க குடும்பத்திலேயே பாவப்பட்டதான் என் பிள்ளை தான், என் செல்ல பிள்ளை தான். ஏமா வேற என்ன? அந்த மாதிரிதான் எல்லா விஷயமும் அப்படிதான்.
நெக்ஸ்ட் ஒன்னு.
ஆ சொல்லிடுமா.
என்னது? என்னது? என்னது?
ஆ டிஃபன் பாக்ஸு. எங்கள் சோபிகா வந்து ப்ரீகேஜி போகிறப்போ ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸ் வாங்கணும், 2 அடுக்கு டிஃபன் பாக்ஸு. அந்த டிஃபன் பாக்ஸ் எங்கள் சோபிகா இப்போ 5th போயிடுச்சு. அதே டிஃபன் இல்லை எல்கேஜி போகிறப்ப இல்லைம்மா, எல்கேஜி யூகேஜி அப்புறம் 7 வருஷம், 7 வருஷமாக அந்த பிள்ளை யூஸ் பண்ண டிஃபன் பாக்ஸ். 7 வருஷம் இல்லை, தேர்ட்லேருந்து கொரோனாக்கு அப்புறம் ஃபோர்த்தாக போனேன். ஆ கொரோனாக்கு அப்புறம் அப்போ ஒரு 3 வருஷம் யூஸ் பண்ணியிருக்கேன் எங்கள் பாப்பா அந்த டிஃபன் பாக்ஸை. எங்கள் ரித்திகாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போய் ஸ்கூல் சேர்த்துறேன், அந்த பிள்ளை எடுத்துகிட்டு போன டிஃபன் பாக்ஸ் அவங்க அக்கா டிஃபன் பாக்ஸ், புது டிஃபன் பாக்ஸ் பெருசு எடுத்துட்டு அம்மா குடும்பம் ஏன் என்னோடதுலாம் ஆட்டை போடுறவங்க வச்சுக்கூடாது பேசிட்டு இருக்கிற கேப்பில்
கொஞ்சமா கொஞ்சம்.
எல்லாமே எங்கள் சோபிகா யூஸ் பண்ணது தான் அந்த பிள்ளை யூஸ் பண்ணும். சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அவ்வளோதான்.
தான் என்னது? செட்டு ப்ரஷ் பென் செட்டு. நெக்ஸ்ட் அக்கா கேட்குற எல்லா டிராயிங் பென்சிலையுமே நீங்கள் மட்டும்தான் அக்காவுக்கு வாங்கி தரீங்க. நான் கேட்குற ஒரு டிராயிங் பென்சில் கூட வாங்கி தரல.
அது அக்கா இருக்குல்ல, அது எதுன்னு யூஸ் பண்ணிக்கோ. நான் உன்னதான் நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க, அவங்ககிட்ட சொல்லு. நீ ஏன்?
என்ன எங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கிறாங்க. எங்க அம்மா இதோ இந்த பொண்ணை தான் நல்லா பார்த்துக்கிறாங்க.
ஏய் நான் எல்லாரையும் தான் நல்லா பார்த்துக்கிறேன்.
ம்.
ம் சொல்லு சொல்லிட. ம்
எனக்கு ஒன்று நான் கேட்குற ஒன்று கூட நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்ததில்ல.
இப்போ பீஸா யார் கேட்டா? யார் வாங்கி கொடுத்தா? ம் ம் வீடியோ எடுக்கிற கேப்பில் பார்த்தீங்களா என்னையே இவ போட்டு கொடுக்குறா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். சரி நான் சரி போய் குளிங்க, அவ்வளோதான். நீங்கள் சாப்பிட்டு 2 தட்டு. சரி பாத்திரம் கழுவுறீங்கல்ல ஏன் சோபி, அது யாரோடது? நீ பாத்திரம் கழுவுறியா மேலே ஏறி உட்காந்துட்டு? ஏய் அதுல எதுக்குள்ள போய் மூக்குத்துற? ஏய் நீ அப்படிலாம் கழுவுடு, நீ விளம்பரத்துல பாக்குறதெல்லாம் ஏய் அதுல போட்டிருக்கிற மாதிரிலாம் இல்லைங்க கொண்டா.
ஆமா, அப்படிதான் பண்ணணும், தெரியாது.
ஐயோ
திறந்துடுவாங்க.
அதில் ஊற்றி
அதில் ஊற்றி இதுக்கு தண்ணி ஊற்றி இது பண்ணி.
சோபி நீ இப்போ 7 பாத்திரம் இது புடி,
அம்மா நான் கழுவி தரேன். நான் கழுவி தரேன்.
இங்கே கூட இதை புடி ரித்திகா, அதை புடி. வீடியோட அம்மா வீடியோட பாத்திரத்தில் என்ன காமி இங்கே இவங்களை விம்பு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு இந்த பாத்திரத்தை இந்த ஜெல் இங்கே வந்து போட்டிருக்குங்களாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல ஒரு ஸ்பூன் எடுத்து கலந்து தண்ணி கலக்க சொல்லி. ஏன் சோபி எந்த மாதிரில இருக்காங்க? இதுக்கு அங்கேயே வை, இதுல கலக்கி தரேன் நான். எங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எதுக்கு எப்படின்னா எதையாவது கொண்டு போய் எங்காவது ஒளி வைப்பா. கடைசி எங்க ஒளி வச்சேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சிட்டு அழுதுட்டு இருப்பா. அம்மா நான் அது எங்கம்மா வச்சேன், எனக்கு மறந்து போச்சு, எனக்கு ஞாபகமே. அப்படிதானே. ஒரு டைம் என்ன பண்ணான்னா ஜெம்ஸ் பாக்கெட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அவங்க அக்காட்ட இருந்து ஒளி மாற்றி ஒளி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சோபி வந்து ஒரு பக்கம் ஒளி வச்சிருச்சு. ரித்திகா நான் அப்பயே குடு ரித்திகா நீ வந்து மறந்துடுன்னு சொல்லி, இல்லை நான் வந்து மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, நாங்கள் அந்த வீட்டில் இருக்கிறப்ப ரித்திகாவோட ட்ரெஸ்ஸு செல்ஃபில் வந்து அடுக்கி வச்சிருந்தேன். அந்த ட்ரெஸ்ஸுக்கு அடியில் போய் வச்சிருச்சு. எனக்கிட்ட சொல்லவே இல்லை எங்கே வச்சேன்ட்டு. காலையில் எழுந்திரிச்சிட்டு தூங்கி எழுந்திரிச்சு தேடுது, அழுவுது, எனக்கு மறந்து போச்சு, எனக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது அப்படின்ட்டு. தேடி தேடி பார்த்தா எனக்கு கிடைக்கலைங்களா. அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு அந்த செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணுறப்ப அங்கேருந்து முட்டாய் வருது. ரித்திகா இப்படிதான். ஏன் ரித்திகா உன் பெருமை எடுத்து விடுற ரித்திகா. நான் என்ன பண்ற நீ போட்ட துணியே தான் போடுவியா?
இல்ல போடவில்லை, ரொம்ப நாள் ஆச்சு.
சோபிகா ரித்திகா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. பிரியாணி சாப்பிட ரெடி ஆயிட்டாங்க. ரித்திகா 5 ரூபா பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கா. காமி ரித்திகா இப்போ பிரியாணி வேணாமா? சரி வேண்டாம், அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். சோபிகாவோட எமோஷனல் அன்னபூர்ணி படத்துல சொல்ற மாதிரி பிரியாணி அதுதான் நம்மளோட எமோஷனல்.
எமோஷனல்
ஆமா அந்த சொல்லாத ஃபீலிங்ஸ் என்னமோ ஒன்று சொல்லுவாளே அன்னபூர்ணி படத்துல. எந்த ரித்திகா படுத்துக்கிட்டு எப்படி ரித்திகா பிரியாணி சாப்பிடுவ?
வீக்னஸ் இது இப்படிதாம்மா.
எப்படி?
வீக்னஸ்
வாய் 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 பேசாம எந்திரி.
வீக்னஸ் வீக்னஸ்.
ஆ அது என்னன்னு தெரியல.
அம்மா நான் சொன்னேன்ல.
சரி எடுங்க, ஒரே ஒரு பிரியாணி குடும்பமே சாப்பிட போறோம்.
அது அப்படிதான் இருக்கும். நீங்கள் சாப்பிடுங்க பாருங்க.
எப்பா ஏமாத்தி போட்டாங்கப்பா. ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா நான் அந்த கடையில் போய் பிரியாணி சாப்பிட்டு கேட்டதும் மலபார் பிரியாணின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க தான் சொன்னாங்க மலபார் பிரியாணி வந்து ஸ்பெஷல் அப்படின்ட்டு. ஸோ ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி 180 ரூபா வாங்கிட்டேன். வாங்கினது இப்படி கொண்டு வந்து வைக்கிறாங்க. எனக்கு அப்படி பார்த்து நெஞ்சுலேயே வந்துருச்சு. ஐயோயோ வெளியில் இருக்கிற கடையில் 50 ரூபா 60 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கியிருந்தா கூட பிரியாணி சாப்பிட்ருப்பேன், என்னடா வெறும் சோத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா சாப்பிட்டா செம்ம டேஸ்ட். ஏமா ஆ சோபிக்கு அன்னையிலேருந்து அந்த கடைக்கு அடிமையாயிடுச்சு.
ம்
இங்கே பாருங்க, ஐயோ வேற லெவலில் இருக்குடா. சோபி வேணாம் தானே பிரியாணி?
வேணாம் வேணாம் போய்.
இது எப்படி இதை வெறும் சாப்பாடோட அப்படியே லைட்டாக பிசைஞ்சு சாப்பிட மாட்டேது இல்லை, பிசைஞ்சிருதுல அப்படி அப்படி வச்சு சாப்பிட மாட்டேது இப்படி.
ம் ஸ்பூனில் வச்சு.
ம் சோபிக்கு எச்சி உரிச்சு என்ன ரித்திகா உரியிற? ஏன் 3 பீஸ், ஆளுக்கு ஒரு பீஸ்
நான் எனக்கு பீஸ் வேண்டாம்.
வேண்டான்னு சொல்லிட்டு இந்த வாய்க்கு கொஞ்ச நேரத்துல பீஸ் கேட்கும் பாருங்க. அம்மா நீட்டா இருக்குல்ல, நல்லா தெரியுதா? இந்த ரித்திகா முட்டை
வேண்டாம், உங்களுக்கே தெரியும்.
என்ன தெரியும்?
முட்டை வேண்டான்ட்டு.
இந்த சொல்லி வேண்டாம் வேண்டாம்.
டி பூம்பா கலக்கடி கலக்கடி.
ஏன் இப்படிலாம் தூக்கி போடக்கூடாதுமா. என்ன சொல்லிமா?
ஓகே, மெதுவாகவே வைக்கிறேன். வச்சுட்டேன். நான் எனக்கு பிசைஞ்சு தாங்கம்மா.
எனக்கு நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். இந்தா
ம், பிசைஞ்சு தாங்கன்னு தான் சொன்னேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்ல.
சிக்கன் வேணாமா? இந்த சொல்லிமா. இந்த ரைத்தா சூப்பராக இருக்கும்.
வேண்டும்.
ரைத்தா வேணுமாம்மா?
ரைட்டா வேணும்.
லைட்டாவா?
ரைத்தா தயிர் தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி, அதான் பேரு தான் ரைத்தா.
ஆ ஏய் சூப்பராக இருக்குமா, இவங்க கிட்ட நல்லா கெட்டியாக இருக்கும்.
சரி.
கெட்டியாவா?
சரி என்ன பண்ணுறதுங்கறியா? நான் எனக்கு கொண்டாந்து சாப்பிட்டுக்கிறேன். நான் இப்போ தான் இந்த பீஸா சாப்பிட்டேன், எனக்கு பசிக்கல. கொண்டா
இதில் என்ன இருக்கு?
குழம்பட்டுக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்து ரைத்தா.
சரி நான் வந்து உட்கார, அப்பதான் நீ கேமராவில் வருவ ரித்திகா.
ஃபஸ்ட்டு வந்து ரைத்தா கொடுக்கலாம்.
இதுதான் பிரியாணி. ஆனால் சோறு பிசைஞ்சு வச்ச மாதிரி இருக்கு.
ரைத்தா வந்து 100க்கு 100.
இதை வந்து நான் செய்யவே இல்லை.
ஏன்னா அவங்க வீடியோ பார்த்துட்டு
சோபிகாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் பிரியாணி. பிரியாணின்னு சொல்ல மாட்டேன், குழம்புன்னு சொல்லுவேன்.
பிரியாணி டேஸ்ட் கஷ்டம் டேஸ்ட்.
அம்மா இது பிரியாணி தாம்மா. இது வந்து கேரளா பிரியாணியா?
இந்த பிரியாணி வந்து
ஆ
100க்கு
100.
80 கொடுப்பேன்.
சரி டாடி மட்டும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவ்வளோதான்.
இதோ இங்கே பாருங்க, இந்த வேறு சாப்பாடு
சாப்பிட்டு முடிச்சுட்டு டாடிக்கிட்டு, டாடி நாங்கள் பிரியாணி சாப்பிட்டோம்னு சொல்லிடலாம்.
100க்கு 0.
சாப்பிட்றதுக்கா? சரி சாப்பிடுங்க சீக்கிரம்.
வந்து சிக்கன் டேஸ்ட் பண்ணணும், வெயிட் பண்ணுங்க.
நான் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேன்.
சிக்கன் நான் எனக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
சிக்கன் பக்கத்தட்டில் எடுத்து தான் டேஸ்ட் பண்ணுவியா?
சிக்கன் வந்து 100க்கு
சிக்கன் வேணுமா வேணாமா?
200க்கு
300ஆ?
ஏன்?
0 0.
சரி சாப்பிடுங்க. என்ன ரித்திகா சொன்ன?
ஏன்ப்பா இந்த உயரத்தை எல்லாம் சாப்பிடுவீங்க?
உயிரினம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பீஸா, சிக்கன் பீஸா சாப்பிட்டியே, சிக்கன் எங்கிருந்து வந்துச்சு? இங்க பாருங்க, அந்த பிள்ளை வந்து அவங்க அக்காவுக்கு வேலை வைக்குது.
முடியாதே.
ரித்திகா போ ரித்திகா. ரித்திகா மட்டும் வேலை செய்யறதுக்கு இப்படிதான் நல்லா ஏமாத்திட்டு இருக்கோம். ரித்திகா என்ன எடு டக்குன்னு சீமர் எடு. அந்த ஒரு இடத்துல சாப்பாடு, அதுவும் நீ கொட்டின சாப்பாடு தான், வேற யார் கொட்டினா?
நான் தான் என்னது?
அம்மா அதை கூட்டுமா நீ, அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? முறை எடுத்து வந்து கூட அக்காவுக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க. நான் தான் சூரியகாந்தி.
நீ சூனிக்காரி தான், அது எல்லாருக்கும் தெரியும். போ ரித்திகா, முறை எடுத்து வந்து கொடு அக்காவுக்கு.
அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சைக்கோங்கிறாங்கம்மா.
யார் அப்படின்னு சொன்னா?
எல்லாரும்.
நான் வந்து நாளைக்கு கேட்குறேன்.
கிறிஸ்டியன் சொல்றாங்க.
சோபி நல்லா கூட்டு போ ரித்திகா, முறை எடுத்து வந்து கொடு ரித்திகா.
ஓகே.
நீங்களாம் வேலை செஞ்சு பெரிய பிள்ளைய எப்பம்மா எனக்கு வேலை செஞ்சு தருவீங்க?
இப்பயும் செஞ்சுட்டு இருக்கு.
இப்பயே செஞ்சுட்டு தான் இருக்கேன். என்ன வேலை செஞ்ச?
வீடு கூட்டுற, பாத்திரம் கழுவுற, எவ்வளோ வேலை
எத்தனை நாள் செய்கிற?
எத்தனை நாள் இருக்கு?
ஆ, பிறந்ததுலேருந்து எத்தனை?
ரெண்டு எவ்வளோ? 9
சரி சோபி, நீ பிறந்து இப்போ ஒரு 10 வருஷம் ஆகுதா? இந்த 10 வருஷத்துல எத்தனை தடவை பாத்திரம் கழுவிருப்பா? ஒரு 10 தடவை கழுவிருப்பியா?
ஆ, அத்தனை தானே கழுவுறா.
சரி, 100 தடவை கழுவிருப்பியா?
ஆ, 1000.
சரி, 1000 தடவை கழுவிருப்பியா?
ஆ ஆ
ஆ, ஒரு வருஷத்துக்கு 365 நாள்.
ம்
அம்மா பிறந்து 27 வருஷம் ஆகுது.
ம் தெரியல.
அப்போ நான் எத்தனை தடவை பாத்திரம் கழுவிருப்பேன்?
மேக்ஸில் கொஞ்சம்.
மேக்ஸில் கொஞ்சம் வீக்கா? நீ சொல்ல.
நானும் மேக்ஸ்ல கொஞ்சம் வீக்.
நீ உனக்கு மேக்ஸே தெரியாது, மேக்ஸில் கொஞ்சோண்டு வீக்கா?
ஆமா, கொஞ்சம் வீக்.
1,02,000 1,02,000 எவ்வளோ?
2 lakh 2 lakh 4,000.
2,02,000.
4,000 சொல்லலாம். நான் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ. அதனால் மதியம் கடையில் வாங்கி சாப்பிட்டோம். நைட்டுக்கு திரும்ப நம்ம ஏதாவது டிஃபன் செஞ்சுக்கலாம், தோசை.
இந்தாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பாய்.
மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நோ நோ நோ. அம்மா, இன்னும் ஒன்னே சொல்லிடுறேன்.
வந்தே ஆகணும்.
நீங்க வந்து எப்பயுமே எங்க சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்காக நாங்க இன்னும் நிறைய வீடியோஸ் போடுவோம்.
ம்
பாய்.
Okay, bye, tata.
Bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளூ கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
இல்ல, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா கிரீன் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
அவங்க கிரீனு ரெட்டு எங்க போய் தடுவாங்க. சரி, டாடா.
பாய்.